Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஏதோ வந்து ஏதோ கடை போட்டு ஒரு ஸ்டால் போட்டு உட்காந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்களா? அதுதான் ஸ்டால் தான் போட்டிருக்கேன். ஸ்டாலில் நம்ம வந்து வெளியில் போய் போடுவோம். இது வந்து உங்களுக்காக ஒரு ஸ்டால் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. இது எல்லாமே ஒரு வீடுகளுக்கு தேவையான பொருட்கள் தான். ஏற்கனவே இதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். இருந்தாலும் இப்போ புதுசாக பார்க்குற நேயர்களுக்காக இன்றைக்கி நான் நிறைய பேச போகிறேன் நம்ம ப்ராடக்டை பற்றி. ஸோ உங்களுக்கு இதில் தெரிஞ்சிருந்திருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டை பற்றியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களோட ஃபீட்பேக் அண்ட் எல்லாமே வந்து ஸ்வீட் டிவி கம்யூனிட்டி பேஜில் இருக்குது. அதை போய் நீங்கள் பாருங்கள். நம்ம ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் அழகழகாக கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபோட்டோஸோட கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே நம்ம ப்ராடக்ட் வந்து என்னென்னு உங்களுக்கு தெரியும். நம்ம goodbaby ரெடி பண்ண பச்சரிசி கோலமாவு கட்டி, கப் சாம்பிராணி, பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி, அகர்வத்தி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ நம்ம goodbaby ரெடி பண்ண எல்லா ப்ராடக்ட்டும் இங்கே நான் அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க. இது வரைக்கும் இருபத்தி ஒரு பொருள் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே பூஜைக்கு ஆனது மட்டும் இல்லை, ஃபுட் ஐட்டம்ஸும் இப்போ நம்ம காலையில் எடுத்து வச்சிருக்கோம். அதுலேயும் வந்து அடுத்தடுத்து நிறைய ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, காஸ்மெட்டிக்ஸ் அதுலேயும் வந்து நிறைய ப்ராடக்ட் வரப்போகுது. கண்டிப்பாக அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம குரூப்போட லிங்க் வந்து கொடுக்குறேன். அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் லான்ச் பண்ணுற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, அதில் நிறைய ஆன்மீக குறிப்புகள், இந்த ப்ராடக்ட் வந்து இல்லை நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம், என்ன பலன், எல்லா விஷயங்களும் அதில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் இருக்கிற பொருளை பற்றி பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணது இதுதான், பச்சரிசி கோலமாவு கட்டி. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சது இந்த கோலமாவு கட்டில தான் வந்து அடி எடுத்து வச்சோம். இதோட தான் இது வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிற ஒன்பது பூஜை பொருட்கள் கலந்து நம்ம இந்த கோலமாவு கட்டி ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு என்னங்கிற டீட்டெயில் நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு கிளாத் ஒன்று வச்சிருக்கோம், கட்டி இப்படி தான் இருக்கும். இதை நம்ம வந்து தண்ணியில் போட்டு கரைச்சி மாக்கோலம் மாதிரி போடுறது தான்.
நம்ம வீட்டில் செய்கிற அந்த மாக்கோலை கட்டியில் வந்து நம்ம ஒன்லேருந்து பச்சரிசி மட்டும் தான் சேர்த்துருப்போம். ஆனால் இதில் வந்து ஒன்பது பொருள் சேர்த்துருக்கிறதால அது ஓப்பன் பண்ணும்போது அது ஒரு மணமாக இருக்கும். அந்த கோலம் போட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த தெய்வீக ஸ்மெல் வந்து நல்லாவே இருக்கும். அதுதான் இது. இதுலேயே வந்து நிறைய பேர் வந்து மண் ரோடு மாதிரி இருக்குது, அதில் வந்து எங்களால் இது போட முடியலன்னு சொன்னவங்களுக்காக கோலமாவு பவுடர் கொண்டு வந்தோம். ஸோ அதுதான் இது. இது கோலமாவு பவுடர். இது நம்ம ரோடு, தார் ரோடு, மண் ரோடு அந்த மாதிரி இடங்கள்ல போடலாம். இதில் என்ன பொருளை சேர்த்துருக்கோமோ கோலமாவு கட்டில இதே சேம் இதே பொருள் தான் இதுலேயும் நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா இது பச்சை கற்பூரம், பியூரான ஒரிஜினல் பச்சை கற்பூரம். இது வந்து நம்ம வீட்டில் வந்து லேடிஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பூஜையில் வந்து பச்சை கற்பூரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்கிற முக்கியமான பொருட்களில் பச்சை கற்பூரமும் ஒன்று. ஒரு வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து செல்வம் சேரும்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த சேட்டு கடை, துணி கடை எல்லா கடையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் வந்து அந்த ட்ரால போட்டு வச்சு பணத்தை வந்து அது இரட்டிப்பாகும். அதுதான் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி தான் இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. இந்த மா இதுவும் நம்ம கிட்ட இருக்குங்க. அடுத்தது தாழம்பு குங்குமம். நம்ம லேடிஸ் எல்லாருக்கும் பயன்படுத்துகிற தாழம்பு குங்குமம். இது வீட்டு வாசல்லையும் வைக்கலாம், சாமி ஃபோட்டோஸ்க்கு வைக்கலாம், நம்ம நெத்தியில முக்கியமாக வைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துவோம். இதுவும் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கப்புறமா பசுமாட்டு விபூதி, நாட்டு பசுமாட்டோடைய விபூதிங்க. ரொம்ப சுத்தமான விபூதி. இதில் எந்தவித கெமிக்கல் அதெல்லாம் ஆட் பண்ணாமல் தூய்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம பூஜைக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுற ஒரு பொருள். அதுக்கப்புறம் நார்மல் கற்பூரம். கற்பூரம்ல ரெண்டு டைப் நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ஸ்கொயரு, இது வந்து ரவுண்ட் ஷேப்பு. ஸோ ரெண்டுமே இருக்கு. அதுக்கப்புறமா முக்கியமாக பஞ்சதீப எண்ணெய்ங்க. அஞ்சு எண்ணெய் கலந்து நம்ம ரெடி பண்ணுறோம். என்னென்ன எண்ணெய்னா வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், பசுமாட்டு நெய். இந்த அஞ்சு எண்ணெய் கலந்து தான் பஞ்சதீப எண்ணெய். ரொம்ப சுத்தமாக தூய்மையாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். இல்லை எந்தவித கலப்படமும் கிடையாது. நல்லா நமக்கு போயிட்டுருக்கு. வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம காய்ச்சிட்டே இருக்கோம். அது வந்து போயிட்டே இருக்குங்க. ரொம்ப நல்ல ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ நம்ம வீடுகள்லேயே ஏற்றலாம், கோவிலில் போயிட்டு ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வ கோவிலில் வந்து பஞ்சதீப எண்ணெயில் வழிபட்டால் நம்ம வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். ரொம்ப ஸ்பெஷலான ஒரு எண்ணெய். இதில் வந்து தீப எண்ணெய் நம்ம ரெடி பண்ணுறோம். இதில் மூணு எண்ணெய் கலந்துருக்கு. நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய். இது மூணு கலந்தது தீப எண்ணெய், முக்கூட்டு எண்ணெய்னு சொல்லுவோம். இது நார்மலாக நம்ம வழக்கத்தில் வந்து என்ன பஞ்ச தீப எண்ணெய்ங்கிறது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். இது வந்து கொஞ்சம் ரேட் கம்மி. இது வந்து நம்ம டெய்லி அன்றாட வாழ்க்கையில் தீபம் போட்டுட்டு வரலாம், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா பசுமாட்டு நெய், ரொம்ப சுத்தமான பசுமாட்டு நெய். நமக்கு வந்து நம்ம பண்ண ப்ராடக்ட்ல எப்படி பச்சரிசி கோலமா வந்து ரொம்ப ஃபேமஸாக அதேமாரி நெய்யுங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ண ரெடி பண்ண நல்லா போயிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருக்குது. வாங்கினவங்க எல்லாருமே அதனுடைய ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சி போச்சு, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு. முன்னாடிலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, விளக்குக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் அந்த நான் சொல்லுவேன் குக்கிங் தாங்க, நீங்கள் சுத்தமான நெய் தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், உங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொன்னதுக்கப்புறமா இப்போ சமைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வார வாரம் எல்லாருமே வந்து ஆர்டர் போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து சுத்தமான நெய், என்னோட வாசனையும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் விளக்குக்கும் பயன்படுத்தலாம், சமையலுக்கும் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம திரி வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது பஞ்சத்திரி.
ஏன்னா திரியில வந்து நம்ம அந்த நூல் திரி அதெல்லாம் இருக்குது, அதை விட பஞ்சு திரி ஏற்றுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது விளக்குக்கு. ஸோ நிறைய பேர் வந்து என்னன்னா தாமரை தண்டு திரி, வாழைத்தண்டு திரி, சிவப்பு, மஞ்சள், பச்சை இந்த திரிலாம் கொண்டு வாங்க, அந்த எருக்கந்திரிலாம் கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி சொன்னாங்க. இதில் வந்து ஏழு வகையான திரி இருக்குது. ஏழு திரியுமே ஏழு ஏழு இருக்குது. அதாவது ஒரு மண்டலம் வந்து வீட்டில் விளக்கேற்றுவாங்க கண்டினியூஸாக. அதில் வந்து தாமரை தண்டு திரி வந்து ஏழு இருக்குது, எருக்கந்திரி ஏழு, வாழைத்தண்டு திரி ஏழு, சிவப்பு, மஞ்சள், பச்சை, வெள்ளை இது எல்லாமே ஏழு ஏழு இருக்குது. இதில் வந்து நாற்பத்தி ஒன்பது திரி இருக்குங்க இந்த ஒரு பாக்ஸு. நீங்கள் வீட்டிலே ஏற்றலாம், கோவிலில் போயிட்டு ஏற்றலாம், பிஸ்னஸ் பண்ணுற இடங்கள ஏற்றலாம், இன்னும் ரொம்ப நல்லது. அடுத்ததாக விளக்கு, பஞ்சகவ்ய விளக்குங்க. நம்மளுடைய விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நமக்கு வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் அந்த அளவுக்கு வந்து விளக்கு போயிட்டுருக்கு. டெய்லி வந்து ஏகப்பட்ட விளக்கு ஆர்டர்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது, போயிட்டே தான் இருக்குது. நம்ம விளக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் பஞ்சகவ்ய விளக்கு. இதில் வந்து நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும். பஞ்சகவ்ய விளக்குங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பற்றி நான் நிறைய வீடியோஸில் பேசியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்ல கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வாசம் செய்கிறதுல முக்கியமானது பஞ்சகவ்ய விளக்கு. எவ்ரி ஃப்ரைடே அண்ட் டியூஸ்டே வந்து நீங்கள் காலையிலே ஆகட்டும் இல்லை ஈவினிங்லேயே ஆகட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி விளக்குல வந்து நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக காவி பொடி. நீங்கள் நினைக்கலாம் காவி பொடி தான் நம்ம ஊரில் வந்து ரோட்லலாம் கிடைக்குது, இங்கெல்லாம் கிடைக்குது, இதில் இதை கூட ஒரு ஏதோ விற்கிறாங்களே நீங்கள் நினைக்கலாம். ஸோ இது வந்து ரெட் சாயில் மண். இது தெலுங்கு, அதாவது இதுக்குன்னே ஒரு பிரிவு மக்கள் இருக்காங்க. என்னென்னா நம்ம கோலம்ல வந்து எப்படி பச்சரிசி மாவால் கோலம் போடுவோமோ அதே மாதிரி இந்த செம்மண்ணுங்கிறது அவங்க பாரம்பரியமாக அந்த செம்மண்ணில் தான் கோலம் போடுவாங்க. ஸோ அதுதான் வடநாட்டிலே இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கேருந்து நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இது வந்து ரெட் சாயில் மண். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சில பேர் வந்து செங்கா மட்டையால் பண்ணுவாங்க. இது வந்து அந்த மண்ணே இது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது நம்ம வந்து கலரு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் கரைச்சி கீழே வந்து கிளாத் வச்சு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பச்சரிசி மாவில் கோலம் போடலாம். அப்படி தான் பண்ணணும், அதுதான் ஒரிஜினல். ஓகே, இது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி. பஞ்சகவ்ய விளக்கு எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோமோ அதே பஞ்சகவ்ய மேலே கப்பு ரெடி பண்ணிட்டு இதில் நூற்றி எட்டு ஹெர்பல் வச்சு கப் சாம்பிராணி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி நீங்கள் ஒன்று வச்சாலும் போதும், வீட்டில் அந்தளவுக்கு ஒரு வாசனையாகவும் இருக்கும், வீடே செம்மையாக இருக்குங்க. இது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது, பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி, அதுக்கப்புறம் இந்த பிளாக் கலரில் சேர்கோல் வச்சு ரெடி பண்ண கப் சாம்பிராணி. இது இது ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி, அது கொஞ்சம் அதிகம். அதுதான் ரெண்டு வெரைட்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே ஹெர்பல் தான். அதுக்கப்புறமா அகர்வத்தி, மூலிகை அகர்வத்திங்க. இதில் மூணு டைப் நம்ம கிட்ட இருக்கு. இது பஞ்சகவ்யம் அதால செஞ்ச அகர்வத்தி, சாண்டல் ஃப்ளேவர், சாண்டல் பன்னீர் ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது இதில் வந்து ஒரு பாக்ஸில் எழுபது பீசஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை அகர்வத்தி, நூற்றி எட்டு ஹெர்பலால் செஞ்ச மூலிகை அகர்வத்தி. இது வந்து ஒரு அகர்வத்தி ஒன்றரை மணி நேரம் எரியுங்க, நல்லா தடிமனாக இருக்கும். இதில் முப்பது ஸ்டிக் இருக்கும் ஒரு பாக்ஸில்.
அதுக்கப்புறமா இந்த சாண்டல் அகர்பத்தி ஒரு பாக்ஸில் நூற்றி இருபத்தஞ்சி பீசஸ் இருக்கும். இது நார்மலாக நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி அந்த ஃப்ளேவர் தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகம், ப்ரைஸும் கொஞ்சம் கம்மி. இது மூணுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்த பொருள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணதுங்க. இந்த எல்லா பொருளும் தான் நம்ம கிட்ட இருக்கு. இதை தான் நம்ம இது வரைக்கும் கஸ்டமருக்கு டைரக்டா ஆன்லைன் மூலமா ஆர்டர்ஸ் வாங்கி நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். இதுதான் சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி இடங்களையும் இப்போ கிடைக்குது. இதுல வந்து நிறைய கஸ்டமர்ஸ், நிறைய கடை வச்சிருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது எல்லாமே குவான்டிட்டி வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. எடுத்துமே மக்கள் வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த பஞ்சதீப எண்ணெய் எடுத்து வந்து ஸ்டார்டிங்ல ஒரு லிட்டர் வாங்கிட மாட்டாங்க. எங்களுக்கு வந்து சாம்பிள் பேக்கேஜ்னு ஒன்று இருந்தால் தான் மக்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா அடுத்தடுத்து அவங்க ஆர்டர் போடுவாங்க. அண்ட் எங்களுக்கும் கொஞ்சம் வசதியா இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம வில்லேஜ் சைடு இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் அந்த பேக்கிங்ல நீங்க கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னதால முக்கியமாக நம்ம கடைகளுக்கும் அதுக்கப்புறமா வீட்டில் வந்து லேடிஸ் வந்து நிறைய பேர் நம்ம பிஸ்னஸ் வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து கேட்கறது வந்து என்னன்னா, நாங்கள் வந்து லோக்கல் ஷாப்லலாம் கொண்டு போய் போடுறோங்க, எங்களுக்கு வந்து மல்லிகை கடைக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ஒரு அட்டையில வந்து பேக்கிங் கொண்டு வாங்க, இதுதான் வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் ரொம்ப நல்லது, கவர்ந்து இழுக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஐடியாலாம் நிறைய எங்களுக்கு பிடிச்சிருந்தது. சிட்டியில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, வில்லேஜில் எல்லா ஏரியாலையும் எல்லா மளிகை கடையிலும் நம்மளுடைய பொருட்களை வந்து பயன்படுத்தணுங்கிற நோக்கத்தில் நம்ம இந்த மாதிரி அட்டையில கொண்டு வந்திருக்கோங்க. அதுதான். ஸோ இந்த அட்டையை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும். இந்த மாதிரி அட்டையில வந்து அந்த இலந்த வடை, ஏலக்காய் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பேக் பண்ணி வந்து நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரியே நம்ம அந்த மாதிரி அட்டையில வந்து டென் ருபி பேக்குன்னு சொல்லி நம்ம அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இதில் இருக்கிற பொருள் ஒரு பேக்கெட் வந்து பத்து ரூபாய். ஆனால் இதே வந்து நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்க, கடை வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கிற ரேட்டே வராது, கொஞ்சம் கம்மியாக வரும். நம்ம கஸ்டமருக்கு சேல் பண்ணும்போது டென் ருபின்னு சொல்லி சேல் பண்ணலாம். அப்படியே இதில் வந்து ஒரு விளக்குல பஞ்சு, அப்புறம் ஒரு பஞ்சகவ்ய விளக்கு இந்த மாதிரி வந்து பின் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ பத்து ரூபா பேக்குன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, எல்லா தரப்பு மக்களும் வாங்குவாங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இதில் ஏகப்பட்ட விளக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி அட்டையில பின் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து இருபது ரூபாய் பேக்குங்க. இதில் வந்து பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு ரெண்டுமே இருக்கு. இது இருபது ரூபாய் பேக்கு. ப்ளஸ் வந்து ஒரு பஞ்சு நம்ம இதில் வச்சிருக்கோம். அதுக்கப்புறமா பச்சரிசி கோலமாவு கட்டி. இந்த பச்சரிசி கோலமாவு கட்டி நிறைய பேர் எங்களுக்கு சாம்பிளாக வந்து கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணல, இந்த மாதிரி இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ கடைகளுக்கு இந்த மாதிரி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நல்லா போயிட்டு இருக்கு. இதுல இருக்கிற கோலமாவு கட்டி பத்து ரூபாய் பேக்குங்க. இதுல வந்து வீட்டுக்கு வெளியிலையும் வீட்டுக்கு உள்ள பூஜை அறையிலும் ஒரு கோலம் தாராளமாக போடலாம். தண்ணியில கரைச்சி அப்படியே மா கோலம் மாதிரி போடுற கட்டி தான். ஸோ நிறைய பேருக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து கொஞ்சம் யோசனை பண்ணாங்க, ஒரு கிலோவாக வாங்குறதை விட இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பேக்கை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். கடை வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், நமக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ அதுலேயே இது பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி.
நூற்றி எட்டு ஹெர்பல் சேர்ந்த பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி, இதுவும் வந்து பத்து ரூபாய் பேக்கு தான். அதுக்கப்புறமா இது ஹெர்பல் கப் சாம்பிராணி, நம்ம பாக்ஸில் பார்த்தா அதே கப் சாம்பிராணி, இது பத்து ரூபாய் பேக்கு தான். நம்ம கிட்ட இருக்கிற இருபது பூஜை பொருள்ல முக்கியமா அஞ்சு பொருளை வந்து நம்ம இந்த மாதிரி அட்டையில கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா இதை பார்த்துமே உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க கடை வச்சிருந்தாலோ இல்ல சூப்பர் மார்க்கெட் வச்சிருந்தாலோ இல்ல ஒரு பூக்கடை வச்சிருக்கீங்க, ஒரு கோவில் வாசல்ல பூக்கடை வச்சிருக்கீங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பூக்கடை வச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மளிகை கடை வச்சிருக்காங்க, இல்ல லேடிஸ் வந்து வீட்டுல வந்து நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், எதை எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறமா காலேஜ் போறவங்க, வேலைக்கு போறவங்க, ஒரு பார்ட் டைம் ஜாப்பா வந்து இதை எடுத்து பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க, முக்கியமா ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கிறவங்க நம்ம ப்ராடக்டை வாங்கி ரீசேல் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியமுள்ள ப்ராடக்ட். இது மூலமா நான் நிறைய ஏர்ன் பண்ண முடியும். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் இது எல்லாமே. ஏன்னா நிறைய மக்கள் வந்து நிறைய வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து விதவிதமா வந்து லான்ச் பண்ணிட்டே இருக்காங்க. பூஜை ஐட்டம்ஸ்ல வந்து யாரும் வந்து பண்றது கிடையாது. கண்டிப்பா நம்மளுடைய ஆன்மீகத்தை கண்டிப்பா வளர்க்கணும். இன்னைக்கு ஆன்மீகம் இல்லைன்னா மனுஷன் மனுஷனாவே இருக்க மாட்டான். கண்டிப்பா மிருகத்துக்கு சமமாக தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு அந்த நம்பிக்கையில தான் எல்லாரும் ஒரு பயத்தோட மனசுக்கு பயந்து எல்லாரும் ஒரு கட்டுப்பாட்டோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பூஜை பொருளை நீங்க எடுத்து பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு நிறைய புண்ணியங்களும் வந்து சேருங்க. அது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஷாப் வச்சிருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் வேலைக்கு போறவங்க, வீட்டில இருந்து பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க யாராலும் நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. இது வரைக்கும் நான் சொன்னது ஒரு ரீசேல் பண்ணணுங்கிற ஒரு முறையை பத்தி தான் நான் சொன்னேன். இதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நிறைய பேர் நினைக்கலாம், நான் வந்து காலேஜ் போறேன், இல்லை நான் ஒரு வேலைக்கு போறேன், என்னால வந்து உங்களோட ப்ராடக்ட்டை வந்து மினிமம் இவ்வளோ அமௌண்ட் கட்டி என்னால் வந்து பண்ண முடியாது, என்னால் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண முடியாது, ஆனால் நான் சம்பாதிக்கணும், எனக்கு இந்த இந்த ஒர்க்கை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை எடுத்து பண்ணணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு ஏதாவது பண்ண முடியுமா நீங்க கேட்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்னன்னா நீங்க வந்து இதுல இருக்கிற ப்ராடக்ட் எதுவுமே வாங்க வேணாம். ஆனா உங்களுடைய ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது வாங்க வச்சா அது மூலியமா நீங்க வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நாம் வந்து முறைப்படி நம்மளுடைய கம்பெனியை வந்து கவர்மெண்ட்ல பதிவு பண்ணி ஜிஎஸ்டியிலேருந்து எல்லாமே வாங்கி ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பிராண்ட் ஆகட்டும், லோகோ, ட்ரேட்மார்க் எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணி கரெக்டாக பண்ணுறோம். அதனால நம்ம கம்பெனி நேம் வந்து Jaizan இந்தியா பிரைவேட் லிமிடெட், நம்ம brand name good baby. So நீங்கள் வந்து ஒரு ஐடி வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நான் வந்து ஆர்டர்ஸ் வந்து வாங்கி தரேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய பேங்க் டீட்டெயிலும் உங்களுடைய ஆதார் கார்டு வந்து எங்களுக்கு சென்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஐடி ஒன்று கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த ஐடி மூலமாக ஆர்டர்ஸ் வர வர ஒரு ப்ராடக்ட்டுக்கு இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லி நாங்கள் கமிஷன் வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கும்போது அத்தனை பர்சன்டேஜ் வந்து உங்கள் பேங்க்குக்கு வந்து நாங்கள் கிரெடிட் பண்ணிடுவோம். அதனால உங்களுக்காக இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷன் இருக்குது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா நிறைய பேர் எனக்கு கால்ஸ் வர்றது எல்லாமே எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாதுங்க, ஆனால் எனக்கு வந்து ஆன்மீகத்தில் நல் நிறைய ஈடுபாடு இருக்குது, நான் டெய்லி வந்து கோவிலுக்கு போவேன், நிறைய பண்ணுவேன், அதனால் எனக்கு இந்த பொருளை பண்ணணும்னு ரொம்ப ஆசை இருக்குன்னு சொல்லி இப்போ நிறைய பேர் கால் பண்ணும்போதெல்லாம் அவங்களுக்காக தான் நாங்கள் இந்த ஆப்ஷனை கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பிளான் இல்லை, சரி வாங்கி ரீசேல் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நம்ம கம்மியான ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கலான்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தோம். சரி நம்ம ப்ராடக்ட்டை வந்து அவங்க மனசு விரும்பி வாங்கி அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணணுங்கிற நோக்கத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு கமிஷன் ஆப்ஷன் முறை வந்து நம்ம வச்சுருக்கோம். இது மூலயமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கஸ்டமர் வந்து நீங்கள் உங்கள் ஐடி மூலமாக ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அந்த கமிஷன் அமௌண்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறமா டேரெக்டாக நம்ம கான்டாக்ட் நம்பர் அவங்கள்ட்ட இருக்கும். அடுத்தடுத்த டைம் அவங்க ஆர்டர் பண்ணும்போது அந்த கமிஷன் உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க லைஃப் டைம் வந்து வாங்கிட்டே இருக்காங்கன்னா அந்த கமிஷன் உங்களுக்கு வந்துகிட்டே தாங்க இருக்கும். இதுதான் இதோ ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா நிறைய பேர் நினைக்கலாம், ஒரு டைம் நம்ம வாங்கி கொடுத்துட்டா அவங்களுடைய பொருளை கான்டாக்ட் நம்பர் எல்லா டீட்டெயிலும் இருக்கும், அப்போ அவங்க டேரெக்டாக பண்ணிட்டா இது அவங்களுக்கு தானே பெனிஃபிட், இதெல்லாம் நமக்கு எதுவுமே இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். உங்கள் ஐடி மூலமாக அவங்க அவங்க நேம் அவங்க அட்ரஸ் எல்லாம் பதிவாயிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு ஒரு டைம் ஆர்டர் பண்ணும்போதும் அவங்க என்ன பொருள் வாங்குறாங்களோ அதுக்கான அந்த பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கமிஷனாக வந்துடும். இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். இது ஒரு சூப்பரான ஒரு பிளானு, கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொன்று என்னன்னா, இப்போ நீங்கள் கடை வச்சிருக்கீங்க, எடுத்த உடனே நம்ம ஒரு ப்ராடக்டை வந்து நான் சொன்னங்கிறதுக்காக நீங்கள் நம்பி வாங்கிட முடியாதுல்ல. ஃபர்ஸ்ட் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ என்னுடைய பொருளை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி அதனுடைய ஃபீல் எல்லாமே உங்களுக்கு புரியணும். இப்போ பச்சரிசி கோலமாவு கட்டினா அது எந்த அளவுக்கு இருக்கு, இவங்க சொல்ற மாதிரி நல்லா இருக்கா, ஒரு சாம்பிராணி ஆகட்டும், ஒரு விளக்காகட்டும், ஒரு நெய்யாகட்டும், எல்லாமே வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தினாதான் நான் சொல்றது ஓகே இது கரெக்டா இல்லையான்னு உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சாம்பிள் பேக்கேஜ்னு வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் கடை வச்சிருக்கீங்கன்னா நம்ம கிட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு சாம்பிள் பேக்கேஜ் இருக்கு. அதுக்குள்ள எல்லா ப்ராடக்ட்டுமே அதில் வந்துடும். அது நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க கொஞ்சம் பல்கா ஆர்டர் போட்டுக்கலாம். நான் இது வரைக்கும் பேசுனது எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு நான் புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இந்த பிசினஸ் வந்து பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அண்ட் கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம், எங்களோட குரூப் லிங்க், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நாங்கள் நியூவாக ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ண லான்ச் பண்ண அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம், உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இன்னொன்று அதில் நிறைய ஆன்மீக தகவலும் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான நிறைய ப்ராடக்டோட திரும்ப சந்திக்கலாம். பாய்.